வணக்கம் நேயர்களே ஏகியூசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் கொள்முதல் விலை வெளிநிலவரத்தை பார்க்கலாம் தினசரி விலை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பல்லடத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் எலுமாத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் காரமடையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது அவள் குறைந்தபட்சமாக இருபத்தி ரூபாய் எழுபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் வாழப்பாடியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் இருபது காசுகளுக்கும் மொட்டஞ்சத்திரத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கரும்பந்துறையில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய் இருபது காசுகளுக்கும் தொண்டாமுத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் குன்னத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது ஆனமலையில் குறைந்தபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் உடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது ஓமலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் நேமத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது திருப்பூரில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் பொங்கலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் வேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் இருக்கிறது தொடர்ந்து எண்ணிக்கையிலான தேங்காய் விலை நிலவரத்தை பார்க்கலாம் சேலத்தில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் தேனியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் இருக்கிறது கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் பேராவரணியில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் சின்னமன்னூரில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது உடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் நயமத்தில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் போடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது திருப்பூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கம்பத்தில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது அந்தியூரில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் வாடிப்பட்டியல் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் தாளவாடியில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது பொள்ளாச்சியில் நீர் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் உரிமட்டை பச்சை ஒரு எண்ணிக்கை ஒரு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் உரிமட்டை கருப்பு ஒரு எண்ணிக்கை ஒரு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது அடிமட்டை ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய்க்கும் தேங்காய் தொட்டி குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் நீரபானம் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்கிறது தேங்காய் பொண்ணாக்கு அதிகபட்சமாக இருபது ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும் தென்னை ஈக்கி அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விலை பொருட்களையும் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்